தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல தலைவர்கள் திடீர் ஆலோசனை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தேவேந்திரகுல தலைவர்கள் திடீர் ஆலோசனை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சமீப காலமாக பட்டியல் வெளியேற்றம் மந்தமாக உள்ளது. அதன் பணிகள் தொய்வு ஏற்பட்டுள்ளது. மேலும் தென் மாவட்டங்களில் அடிக்கடி படுகொலைகள் நடைபெறுகின்றன. இந்த காரணத்தினால் தேவேந்திர குல தலைவர்கள் சந்தித்து ஆலோசனை நடத்த முடிவு செய்துள்ளனர். தமிழர் விடுதலை களம் தலைவர் வழக்கறிஞர் ராஜ்குமார் மற்றும் வளரும் தமிழகம் தலைவர் பாளை பட்டாபிராமன் ஆகிய இரண்டு பேரும் நேற்றைய தினம் ஒன்று சேர்ந்து பட்டியல் வெளியேற்றம் குறித்து, அதன் போராட்டங்களை தீவிரப்படுத்துவது குறித்து ஆலோசனை நடத்தினார்கள். அடுத்த கட்ட போராட்டங்கள் குறித்து திட்டம் தீட்டியுள்ளார்கள். அதேபோன்று தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் படுகொலை செய்யப்பட்டு வருகிறார்கள். அதனை தடுப்பதற்கு என்ன செய்வது என்று ஆய்வு மேற்கொண்டார்கள். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய தலைவர்கள் தமிழர் விடுதலைக்களம் ராஜ்குமார் மற்றும் பாளை பட்டாபிராமன் இருவர் தேவேந்திரகுல வளர்ச்சி முன்னேற்றம் சம்பந்தமாக நேற்றைய தினம் ஆலோசனை நடத்தினர். இந்த ஆலோசனையில் இரண்டு கட்சிகளையும் சார்ந்த மூத்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தேவேந்திரகுல தலைவர்கள் ஒன்று சேர்ந்து ஆலோசனை நடத்தியது மறவர் சமூகத்தினருக்கு வயிற்றில் புலியை கரைத்துள்ளது.